சரிங்க boss.
இந்த வயசுல
Morning. It's okay. Huh? Yeah, she's friendly, yeah.
இங்க கடையில சின்ன ஒரு சலசலப்பு, அதான் மீட்ல போட்டிருந்தோம். சதீஷ் ப்ரோ வணக்கம்.
Her name is Nilla.
Ella?
Yeah.
Oh, okay. Hey.
It's okay, it's okay. She's scared. There you go. She's okay.
சரி தங்கச்சி.
<laughs> A little bit scared, yeah.
A little bit scared, yeah. It's okay. Have a good day.
ஆமா ஆமா, அவங்க channel தான். அவங்க சேனல் தான்.
யாரோ ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
தங்கச்சி என்னோட இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணுமா? ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ் போடு.
சரிங்க பாஸ், நான் வேலைக்கு போகணும். நிறைய வேலை இருக்குது. நம்ம அறுபத்தி நாலு நிமிடம் ஒரு மணி நேரம் லைவ் போட்டாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு.
ஆ சரி.
நான் இப்போ வேலைக்கு போகணும், நிறையா வேலை இருக்குது.
ஓகே. சரி தம்பி.
நான் வந்து போயிட்டு திரும்பி இன்னொரு லைவுக்கு வாரேன்.
பாருங்க. நீ என்ன அனுப்புன அனுப்பு.
எல்லாருக்கும் வ- வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல நன்றி. வாங்க, நீங்களும் லைவுக்கு வாங்க. ரெண்டு பேர் லைவுக்கு வாங்க, இடம் பெறுங்க. நான் மட்டும் ஒரு தடவை வந்தா அது போர் அடிக்குது இல்ல.
சும்மா உண்மை- எல்லா ஆளு.
கன்னியாகுமரி பகுதி, கனடா பகுதி தவிர இன்னும் சேலம் பகுதி, மதுரை, திருநெல்வேலி, க
ஆ சரி, thank you.
எல்லா பகுதியிலும் வாங்க,
ம்
நம்மளும் பேசுவோம்.
ம்.
இன்னைக்கு உரையாடின எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பாட்டு, நீங்க பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் எது பிடிச்சிருக்குன்றது கமெண்ட்ல போடுங்க. சரிங்களா? ஓகே, நான் போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பாய்.
வர போன் இவ்வளவு வருது. வேற யாரும் வேற வந்து பேதான் ஏதோ ஒரு கணக்கு இருக்குது. எதுவும் வந்து பேசுறத கரெக்டாக கேட்டுக்கணும்.
நமக்கு வேலை நிற்க, நம்ம வேலை நினைக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. சிறப்பு விருந்தினர் வணக்கம்.
வணக்கம்.
யாரு, உங்க பேரு, நம்ம உறவுகளுக்கு சொல்லுங்க.
എന്റെ പേര് സിറാജുദ്ദീൻ, കേരള, മലപ്പുറം ജില്ല.
ஆ ஓகே ஓகே.
அப்படி உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கயிறு படுறதா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு இது
ஒரே நிமிஷம் காய்கறி வாங்கிடுறேன்.
ഉം, ഉം.
நான் இப்ப எடுத்த நாங்க
അറിയില്ല, മൂന്ന് പേര് മാത്രമേ ഉള്ളൂ. പത്ത് ലൈക്കുള്ളൂ കേട്ടോ. ഇനിയും ലൈക്ക് അടിക്കണം. ഞാൻ വന്ന് മലയാളി, ഇവര് വന്ന് എടപ്പാളി.
அங்கே நமக்கு
நமக்கு நாலு முளவு போட முடியும்.
ഹായ് ബ്രോ, യെസ് പറയൂ.
நமக்கு
സന്തോഷ്
செய்யான்
ആബിഷ, സന്തോഷ് ആബിഷ, எப்படி இருக்கே? ஓகேமா?
ரைட்டா போட்டு விடுங்க. கூட கொடுங்க. அண்ணன் படாதுண்ணா. அண்ணன் ஐம்பது ரூபாய்
கொஞ்சம் தமிழ் எனக்கு தெரியும், உங்களை எழுதி விட்டா எனக்கு தெரியும்.
எனக்கு வாடகை தம்பி.
பெரியார கொஞ்சம் போல கருவேப்பிலை விடாங்க.
ரெண்டு பேர் இருக்கு. என்னங்க என்னங்க சொல்லுங்க, கமெண்ட் விடுங்கோ.
ஆ இல்லை இல்லை,
வந்தவரൊക്കെ லைக் அடிச்சிட்டு போங்க.
நான் பேசிட்டு இல்லைன்னு சொல்லு.
ரெண்டு காய்
இந்தாங்க. காய் பொருளை வாங்கிட்டு ரூபா தராம போனா எங்க மைண்டு மைண்ட் இங்க இருந்து
காய் வாங்க.
நீ ரெண்டு கூட கூட இருக்கணும். ஆமாடி.
எப்போ?
<laughs>